ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Bakki's Gold Biscuit YouTube channel. நம்மளோட யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூடவே வரக்கூடிய ஆல் என்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரீசெண்டாக ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன பெனிஃபிட்னா 18% வரைக்கும் விஏ உள்ள வேஸ்டேஜ் உள்ள பொருள் நம்ம எந்த ஜுவல்ஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளாக தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம எவ்வளோ கிராம்ஸ் கட்டியிருக்கோமோ அதுக்கு நம்ம எத்தனை ஜுவல்லரியாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு அமௌண்ட்டாகவும் ஆட் பண்ணிப்பாங்க, வெயிட்டாகவும் ஆட் பண்ணிப்பாங்க. ஸோ விலை அதிகரிக்கும் போது நம்ம அமௌண்ட் பேசஸில் பொருள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விலை கம்மியாகும்போது வெயிட் பேசஸில் நம்ம பொருள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த ஸ்கீம் ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வெசல்ஸ் ஆர் எலக்ட்ரிக்கல் பொருள் எது வேணாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து 4 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்ம எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறோமோ அதில் 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் நமக்கு எது வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம புக்கு ஓப்பன் பண்ண அன்னைக்கும் வாங்கிக்கலாம், இல்லை நெக்ஸ்ட் மந்த்தும் வாங்கிக்கலாம். இல்லாட்டி நம்ம மொத்தமாக பேமெண்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக 11 மந்த் முடிஞ்ச அப்புறம் நம்ம பொருள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம அன்னைக்கே கூட இந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸை வாங்கிக்கலாம். இந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸ்க்கு பதிலாக சில்வர் பொருளும் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அமௌண்ட் வந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. வேண்டாம், எனக்கு இந்த ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணதுனால எனக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எதுவும் வேண்டாம், நான் சில்வரில் வந்து ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் அதுக்கேற்ற அமௌண்ட்டு வேல்யூவில் மைனஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கேற்ற வேல்யூவில் நீங்கள் பொருள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சில்வரில். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஸ்கீம் ஜாயின் பண்ணுறதுனால நமக்கு விஏவும் 18%க்குள்ளே நம்ம பொருள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஜாயின் பண்ண அமௌண்ட்டு 60,000 சாரி, அதாவது 16,000 ரூபா, 16,000. ஓகேங்களா? ஸோ நான் ஜாயின் பண்ணது 16/10/2025. இந்த மாதம் நான் அக்டோபர் தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி ஜாயின் பண்ண அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டோட ப்ரைஸு 11,865 ரூபா. ஸோ எனக்கு எவ்வளோ கிராம்ஸாக ஆட் ஆகிருக்குன்னா ஒரு கிராம் 349 மில்லி கிராமாக ஆட் ஆகியிருக்கு. ஸோ இது வந்துட்டு நமக்கு வெயிட்டாக ஆட் ஆகும், இங்கே அமௌண்ட்டாக ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு கொடுத்த ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நான் 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது கூட வந்து நமக்கு இட்லி பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் 2 வெசல்ஸ் இருந்தது, பட் ஞாபகம் இல்லை. ஸோ நான் இந்த ஃப்ரீ கிஃப்ட்டு சேட்டை வந்து நான் லாஸ்ட்டாக வந்து டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ அமௌண்ட் நம்ம பே பண்ணோம்னா எந்த மாதிரியான கிஃப்ட்ஸ்லாம் இருக்குது, அந்த 4 ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத ஒரு சின்ன வீடியோவாக நான் கொடுக்குறேன் வீடியோ எண்டில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா?
ஸோ இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம், எப்படி இருக்குது குவாலிட்டின்னு. கம்பெனி வந்து பார்த்திங்கனாக்கா க்ரீன் செஃப். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நம்ம அங்கே ஓப்பன் பண்ணிலாம் பார்க்க முடியாது, ஓகேங்களா? அப்படியே தான் கொடுப்பாங்க நம்மக்கிட்ட. நல்லா இருக்கும் போல், பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, நல்லா பாருங்களேன், நல்லா திக்காக இருக்குது. இந்த நம்ம அழுத்தினோம்னா டொக்கு டொக்குன்னு விழும் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அடியில் வந்து பார்த்திங்கன்னா வாவ், சூப்பராக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக திக்காக இருக்குது. பர்னர் பேன் ஸ்டாண்ட்லாம் வந்து கீழே இருக்குது. வாரண்டி கார்டு, இதில் வந்து 2 இயர்ஸ் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த சைடில் வந்து இந்த வாரண்டி கார்டில் எல்லா நம்பர்ஸும் வந்து மென்ஷன் பண்ணியே இருக்குது. ஸோ நமக்கு சர்வீஸ்க்கு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இங்கே பாருங்கள், இதுக்கும் கூட நமக்கு நாட் கொடுத்துருக்காங்க. இந்த பர்னர் கலர் பாருங்களேன், கோல்டு கலரில் இருக்குது, எப்படி இருக்குது பாருங்களேன். அதே போல் இதுவும் வந்து இந்த பேன் சப்போர்ட்டும் வந்து நல்லா திக்காக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. இதில் நம்ம ஃபிட் பண்ணி காட்டுறேன். கீழே வந்து இந்த நாலு லெக்கும் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் பிரித்து இந்த நாபும் கொடுத்துருக்காங்க. இந்த நாபும் வந்து நம்ம இங்கே ஃப்ரண்ட்டில் ரெண்டுத்துலேயும் ஃப்ரண்ட்டில் ஃபிட் பண்ணிவிட்டு லெக்கு ஃபிட் பண்ணிட்டோம்னா கேஸ் ஸ்டவ் ஃபிட்டிங் வந்து ஓகே ஆகிடும். ஸோ சைடில் தான் கொடுத்துருக்காங்க கேஸ் இது கனெக்டர். ஸோ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. நல்லா சின்னதாக க்யூட்டாகவும் இருக்குது. நல்லா திக்காக இருக்குது. ஸோ நம்ம 16,000 ருபீஸ்க்கு ஸ்கீம் ஜாயின் பண்ணால் சூப்பர்பான ஒர்த்தபிளான ஒரு கேஸ் ஸ்டவ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸே நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கேஸ் ஸ்டவ்வோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கு, 1799 ருபீஸ் இந்த 2 பர்னரோட MRP price. So maximum இதை நம்ம கடையில் போய் வாங்கணும்னா ஒரு 1500 இல்லை 1200 300 சம்திங் கொடுப்பாங்க. ஸோ நம்ம 16,000 ஸ்கீம் ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாமல் நமக்கு செய்கூலி வந்து ஃப்ரீ 18% வரைக்கும், ப்ளஸ் வந்து கேஸ் ஸ்டவ். ஸோ யூஸ்ஃபுல்லான ஸ்கீம் தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எனக்கும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ஃப்யூச்சரில் எப்பயாச்சும் யூஸ் ஆகும், அதனால் நான் இதை வாங்கிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்மளோட Bakki's Gold Biscuit YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.